பைபிள் சொல்கிறது, ஒரு மனிதன் வாழ்க்கையில விரக்தி அடைந்து போய் கிடந்தான். விரக்தி அவனுக்கு, வாழ்க்கையே சலிச்சு போச்சு, வாழ்க்கையில விரக்தி. அவனுடைய பெயர் என்ன தெரியுமா? கிதியோன். அவனை பார்த்து நீங்க பைபிளை படிக்கும்போது அவனை பாருங்க, ஒரு தொடை நடுங்கி அவன் திராட்சை ஆலையிலே கதிர்களை அடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆண்டவர் சொன்னாருங்க, வாப்பா வலிமை மிக்க வீரனே, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார்னு அவன் சொன்னான். என் வீட்டிலேயே நான் ரொம்ப எளியவன் சாமி, என்னால இது முடியாது சாமி அப்படின்னு புலம்ப ஆரம்பித்த ஒரு மனிதன். Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவருடைய அற்புதம் எங்க போச்சுன்னு கேட்ட மனுஷன் அவன். ஆனா அவனை ஆண்டவர் என்னவா மாத்தினார் தெரியுமா? மிதியானியர்களை முறியடித்து ஜெயம் எடுக்கிற வெற்றியுள்ள வீரனாக ஆண்டவர் அவனை மாற்றினார்.
ஆமென்.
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 நன்றி இயேசு ராஜா.